ஒரு சின்ன சந்தேகம்ண்ணே. இந்த எப்ப பார்த்தாலும் இந்த கையில ஒரு கருப்பு பெட்டி வச்சிருக்கீங்களா?
கேள்றா தம்பி.
அப்படி என்னதானே இந்த கருப்பு பெட்டிக்குள்ள இருக்கு?
பரவாயில்லடா, முன்னெல்லாம் அந்த கடைக்கு போனா தேன் மிட்டாய் வாங்கி கொடு, தேங்காய் மிட்டாய் வாங்கி கொடுப்ப.
ஆ, ஆமாங்க.
இந்த கடைக்கு போனா கடலை மிட்டாய் வாங்கி கொடு, கப்பல் கட்டாய் வாங்கி கொடுப்ப.
ஆ, ஆ.
இப்படிலாம் கேட்க தோணுது.
இல்ல, ஏன்னா எப்ப பார்த்தாலும் இந்த பெட்டி வச்சிருக்கேன். அப்ப அந்த பெட்டிக்குள்ள என்னமோ இருக்குல்லண்ணே.
சரி சொல்றேன் கேளு. இது கருப்பு பெட்டி இல்லடா தம்பி, இதுதான் பரிசுத்த வேதாகமம். இதுல என்ன இருக்குன்னா தேவனுடைய உண்மையான வார்த்தை அடங்கி இருக்கு. அது மாத்திரம் இல்ல, மனுஷனுடைய வாழ்க்கை வரலாறு எல்லாம் அடங்கிய ஒரே புத்தகம் தான் இந்த பரிசுத்த வேதாகமம்.
இந்த பரிசுத்த வேதாகமத்துல பாவம் முத முத எப்படி பாவம் வந்துச்சு இருக்கானே?
பரவாயில்லடா, நீ இப்படிலாம் கேட்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. சொல்றேன் கேளு. நம்முடைய ஆதி பெற்றோரான ஆதாம் ஏவாளை படைச்சு ஒரு தோட்டத்துல வச்சாரு தேவன். அப்ப தேவன் சொன்னாரு, இந்த தோட்டத்துல இருக்க எல்லா மரத்தினுடைய கனியும் புசிக்கலாம், ஆனா ஒரே ஒரு மரத்தினுடைய கனியை மட்டும் புசிக்க வேண்டாம்னு சொன்னாரு. அப்ப ஆதாம் ஏவாள் என்ன பண்ணியிருந்திருக்கணும்?
அது ஆண்டவரோட வார்த்தை கீழ்பிடிச்சிருக்கோம் தானே.
ஆனா அதுதான் இல்ல, அவங்க ஆண்டவருடைய வார்த்தையை கீழ்ப்படியாம சாத்தானுடைய வார்த்தையை கீழ்ப்படிஞ்சிட்டாங்க.
ம். ஓ, இதுதான் முதல் பாவமாண்ணே.
இதுதான் முதல் பாவம். இதுதான் முதல் பாவம். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையில இருந்த உறவு துண்டிக்கப்பட்டு போச்சு.
ஓ, சரி சரி.
தேவன் சும்மா இருக்கல, நிறைய தீர்க்கதரிசிகளை அனுப்பிச்சாங்க.
ஆ, நிறைய பேர் சொன்னாங்க.
நிறைய தீர்க்கதரிசி இல்லை. எதற்காகனா மறுபடியும் மனுஷனுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு நீடிக்கணும், புதுப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ.
ஆனா அவங்களையும் கொலை செஞ்சுட்டாங்க.
ஓ,
மறுபடியும் தேவன் என்ன பண்ணிட்டாருன்னா தன்னுடைய ஒரே குமாரனான இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பிச்சாரு.
ஆ.
திரும்பவும் மனுஷனுக்கு இடையில இருக்க மனுஷனுக்கும் தேவனுக்கும் இடையில இருக்க உறவு நீடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
இடையில ஆ.
ஆனா அவங்களையும் சிலுவை மரணம் கொடுத்து கொலை செஞ்சுட்டாங்க இயேசுவை.
இயேசுவானே. ஆனா இந்த இவ்வளவு தூரம் சொன்னீங்க, இந்த முதல் பாவத்தை பத்தி எல்லாம் சொன்னீங்கண்ணே, இந்த சிலுவை பாடுகள்னா அப்படி என்னண்ணே? இந்த சிலுவை குறித்து கொஞ்சம் சொல்றீங்களாண்ணே?
சரி தம்பி சொல்றேன்.
சொல்லுங்க.
ஆனா நீ நினைக்கிற மாதிரி சாதா சிலுவையில தம்பி, அந்த ரோமர் காலத்துல மிக கொடுமையான தண்டனையில ஒண்ணுதான் அந்த சிலுவை மரண தண்டனை.
ஆ.
நீ நினைக்கிற மாதிரி சாதா சிலுவையில தம்பி, அந்த சிலுவையோட எடை நூத்தி ஐம்பது கிலோ, அந்த சிலுவையோட நீளம் பதினஞ்சு அடி, அந்த சிலுவையோட அகலம்
ஓ. ஆ. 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 எட்டு.
எட்டு எட்டு அகலம்.
ஆ.
அது மாத்திரம் இல்ல, அந்த சிலுவைய சாதாரணமா தூக்கிட்டு போல, அந்த அங்க இருந்து போர்ச்சவர்கள் ஈட்டினாலையும் சாட்டையினாலையும் அடிச்சு கொண்டு போனாங்க ஏசப்பாவை.
ஆ. ஏசப்பா தானே? ஆ.
அந்த சாட்டையோட நுனியில எப்படி தெரியுமா இருக்கும், நல்லா கூர்மையான கொக்கிகள்லாம் இருக்கும். அந்த சாட்டையினால ஒரு சுண்டி சுண்டி இழுத்தாங்க வச்சுக்கோங்க, அப்படியே சட்டையே பிச்சுட்டு வந்துடும்.
ஓ, எல்லாமே அப்படியே சதையதான்.
இதனால ஏசப்பாவோட உடம்புல எவ்வளவு தெரியுமா காயங்கள் இருந்துச்சு?
எவ்வளோ?
ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பது காயங்கள்.
ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பது.
இவ்வளவு பாடுகளோட தலையில முள்முடி சுமந்து கொண்டு போனார்.
ஆ. ஆ.
இது மாத்திரம் இல்ல, பதினேழு மணி நேரம் தண்ணி இல்லாம இருந்தார்.
ஓ.
இவ்வளவு பாடுகள் யாருக்காக?
ஓ.
உனக்காக, எனக்காக.
ஓ. நான் முதல் கூட பாவம்னா என்ன கேட்ட சொன்னீங்க. இந்த சிலுவை என்னன்னு நான் என்ன நினைச்சேன்னா, ஒரு சாதாரண சிலுவை தான் தூக்கி போவாங்க. நீங்க சொல்லும் பொழுது அந்த சிலுவை இவ்வளவு நூற்றம்பது கிலோ எடை, அவ்வளவு காயங்கள், ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பது காயங்கள்லாம் தாங்கிட்டு போனாரு. அப்படியே சிலுவையில தண்ணி குடிக்காம இருந்தாரு, ரத்தம்லாம் நிறைய பேர் சொல்லும் போது இப்ப நினைக்கும் போதே, அதை கேட்கும் போதே மனசுலாம் பதட்டமா இருக்குன்னு, கண்கள்லாம் கலங்குது அந்த கல்வாரி காட்சியை காணும் போதுன்னு.